சார், இப்போ நீங்கள் அதுக்கடுத்து ஸ்டெப் அப் எஸ்ஐபின்னு ஒன்று சொன்னீங்க. ஸோ அதில் இருக்க அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன சார்?
ஸோ இந்த சென்ஸ் ஸ்டெப் அப் எஸ்ஐபி வந்து என்ன என்ன மெயினாக சொல்லியிருக்கோம்னா, நம்ம என்ன சொல்லிருக்கோம், முட்டாளும் மைல்கல்லும் தான் ஒரே இடத்துல இருக்கும். மைல்கல் கிலோமீட்டர் காமிக்கும் இல்லையா, 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஒரே இடத்துல இருக்கும். பட் மனுஷன் அப்படி இருக்கிறது இல்லையா? 20,000 சம்பளம் இருக்குது, அடுத்த வருஷம் 22,000 ஆகுது, 25,000 ஆகுது. படிப்படியாக மனுஷன் முன்னுக்கு வரான் இல்லையா? ஒருத்தர் 25 வயசில் வாங்கின சம்பளம் 45 வயசில் வாங்குறது இல்லை இல்லையா?
ம்.
ஸோ இன்ஃப்ளேஷன் இருக்குது, கரியர் க்ரோத் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டெப் அப் பண்ணுங்க. இந்த வருஷம் நீங்கள் வந்து 10,000 போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் உங்கள் வருமானம் ஜாஸ்தி ஆகும்போது ஒரு 10,500 ஆக்குங்க, ஒரு 11,000 ஆக்குங்க, 12,000 ஆக்குங்க. இந்த மாதிரி என்ன ஆகும்னா ஸ்கேலப் பண்ண ஸ்கேலப் பண்ண ஸ்கேலப் பண்ண என்ன ஆகும்னா இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடாக இன்னும் கொஞ்சம் பெட்டர் வெல்த் கார்பஸாக நீங்கள் கிரியேட் பண்ணுவீங்க. ஒரு 20 வருஷத்தில் ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 12-13 வருஷத்துலேயே அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டெப் அப் எஸ்ஐபி மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இஎம்ஐலையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
இஎம்ஐ என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் ஃபாஸ்ட் ட்ராக் இஎம்ஐ பண்ணுங்க. ஹோம் லோனுக்கு நம்ம ஒரு வீடியோ போன தடவை நம்ம பண்ணோம்.
கரெக்ட்.
ஸோ ஒரு இஎம்ஐக்கு பதிலாக 2 இஎம்ஐ கட்டுங்க, நீங்கள் 15 வருஷத்துலேயே ஹோம் லோன் அடைச்சிருவாங்க.
ம். ம்.
அதே கான்செப்ட் தான் இங்கே. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குறுகிய காலத்தில் நிறைய பணத்தை நீங்கள் முதலீடு பண்ணுற பட்சத்தில் உங்கள் கோலை சீக்கிரம் அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறோம். அதுதான் நம்ம ஸ்டெப் அப் எஸ்ஐபி.